Hi friends, welcome to Yashikar. நம்மளோட தமிழும் சரஸ்வதியும் அப்கமிங் ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து ஒரு பிக் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. குழந்தையோட பேர் ஷூ பெயர் சூட்டு விழா, அதாவது அர்ஜுனோட குழந்தையோட பெ பெயர் சூட்டு விழாவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களோட வீட்டில் தான் இந்த லுக் வந்து இருக்குது. அவங்களோட ஃபேமிலி, அர்ஜுனோட ஃபேமிலி எல்லாருமே சேர்ந்து ஒரு பிக் எடுத்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த பிக்கை வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. I think it is a most hated family அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்காத ஒரு ஃபேமிலி தான். அந்த அளவுக்கு வன்மத்தை கக்கிட்டு இருக்காங்க. ஃபைனலி எ ஃபேமிலி பிக்சர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இறுதியாக குடும்பத்தோட படம் அப்படின்னு வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஃபைனலி அப்படின்னும் போதே இதுதான் வந்து லாஸ்ட் ஷூட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அர்ஜுனோட அக்கா கேரக்டர் பண்ணுறாங்க இல்லையா, ஸ்வாதிகா, அவங்களோட லாஸ்ட் டே ஷூட் தமிழும் சரஸ்வதியும் சீரியலில் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபைனலாக அவங்க ஃபேமிலியோட எடுத்துக்கிட்ட இந்த பிக்கை வந்து ஷேர் பண்ணி அர்ஜுன் ஃபேமிலி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன் இது அவங்களோட கடைசியான ஒரு பிக்காக இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன்னா, லாஸ்ட் டே ஷூட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன்னா, அவங்க வந்து ஒரு ஹீரோயினாக வந்து ஒரு சீரியலை வந்து கமிட் ஆயிருக்காங்க போலீஸ் கெட்டப்பில். உங்களுக்கே தெரியும் சக்தி ஐபிஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதோட பூஜை எல்லாம் கூட ரீசெண்டாக போட்டிருந்தாங்க. இந்த சீரியல் வந்து எதில் டெலிகாஸ்ட் ஆக போகுது அப்படின்னா கலைஞர் டிவியில் அப்படிங்கிற மாதிரியான அப்டேட்டும் கொடுத்துருந்தாங்க. அவங்க அஃபிஷியலாக ஷேர் பண்ணல, இன்ஃபர்மேஷன் கிடச்சிருந்தது. இவங்களோட கேரக்டருக்கு சீக்கிரமாகவே ஒரு பெஸ்ட்டான ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் வருவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். இதில் தர்ஷனா நடிச்சிட்டு இருந்தாங்க, அவங்களும் ஹீரோயினாக போயாச்சு. இப்போ ஸ்வாதிகாவும் ஹீரோயினாக கிளம்பிட்டாங்க. இந்த சீரியலோட சக்ஸஸ் நடிகைகள் எல்லாருக்குமே ஹீரோயின் வாய்ப்பு வந்துட்டு இருக்கு. வாழ்த்துக்கள் ஸ்வாதிகா.